நாங்கள் இப்போ முன்னுக்கு பார்த்த மாதிரி eelakkadal ராஜாவின் சேனலில் அதாவது தெரிவு செய்யும் இடம் எப்படி இருக்க வேண்டும் என்று பார்த்திருக்கோம், எப்படி பெர்மிஷன் எடுத்திருக்கிறன்றதை பார்த்திருக்கோம். அடுத்த கட்டமாக ஒரு ஃபார்மர் எப்படி பண்ணை அமைக்கிறார் என்கிறதை தான் இப்போ அடுத்த கட்டமாக பார்க்க போகிறோம். இப்போ ஒரு ஃபார்மரை நாங்கள் நேரடியாக சந்திக்க போகிறோம். அவரிடம் சந்தித்து சில தரவுகளை எடுப்பதற்காக இப்போ வந்திருக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களோட பெயர்?
ஆண்டனி.
ஆண்டனி.
இயேசுதாசன் ஆண்டனி.
இயேசுதாசன் ஆண்டனி. இப்ப இவருடைய பேர் இயேசுதாசன் ஆண்டனி. இப்போது அட்டையை எடுத்து ஃபார்ம் வளர்த்து கொண்டிருக்கிறார். அப்ப அவரிட்டான் இப்போ தரவுகள் எடுக்க போறோம். அதாவது முதலாவது பண்ணை அமைப்பதற்கான இடத்தை எந்த அளவு உங்களுக்கு தரப்படுகிறது?
ஒரு ஆளுக்கு 65க்கு 65 சதுரடி தேசிய நெக்டா அதில் தருது.
எஸ், என்னன்னு சொன்னா ஒருவருக்கு அதன் அளவு ஒரு ஏக்கர்ன்றது 65க்கு 65 அடிய தேசிய நீரியல் உயிரியல் பாதுகாப்பு அமைச்சினால இவருக்கு வழங்கப்படுகிறது. அப்போ அவர் குறிப்பிட்ட ஒரு ஏக்கர்னு சொன்னா 65 65 அடி இந்த இடத்தை சரி ஓகே அவர் தந்துட்டாங்க. நீங்க எப்படி இடத்தை செலக்ட் பண்றீங்க?
நாங்கள் அதிகமாக தாழை இருக்கிற இடங்களும் அருகம் பாசி இருக்கிற இடங்களும் வெள்ளகலம் சேர்ந்து இருக்கிற இடங்களை தெரிவு செய்து அந்த இடத்தை நாங்கள் அமைக்கிறோம்.
முன்கூட்டியே உங்களுக்கு அறிவிச்சிருக்கிறோம். அதாவது பெருக்கு மணல் அளவுக்கு அதிகமாக அருகுகள் இருக்கக்கூடாது, தாளகள் இருந்த இடத்துல நிறைய வளரும் என்றதையெல்லாம் உங்களுக்கு முன்கூட்டியே நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். அதே போன்று அடுத்ததாக இவர் எந்த அளவு இப்போ ஒரு பண்ணை அதாவது 65க்கு 65 அமைக்க வேணும் என்று சொன்னால் எந்த அளவுக்கு கம்புகள் அது நெட்டுகள் வேணும் என்றத தேவையான பொருட்கள் என்ன என்பதை நீங்களால் குறிப்பிட முடியுமா?
குறிப்பிட முடியும். 15 மீட்டர் நெட்டில் நெட் ஒரு நெட்டு 16 நெட் வேணும். 15 மீட்டர் நெட் அளவின் நெட்டில் 16 நெட்டும் ஒரு 250 கம்பு மற்ற அதுக்குரிய கயிறுகளும் எங்களுக்கு தேவை வரும்.
ஆம், இப்ப இவர் சொல்றா ஒரு ஏக்கருக்கு 16 நெட்டும், அதாவது ஒரு நெட்டில் 15 மீட்டர் 15 மீட்டர் இருக்கும். அப்ப வந்து அப்படியான 16 நெட்டும் 250 கம்புகளும் கயிறுகளும் வரும். இதற்கான மொத்த செலவுகள் எவ்வளவு வரும் என்று எதிர்பார்க்கிறீங்க?
தற்சமயம் காலத்துக்கு காலம் வேறுபடும். ஆனால் இப்போதைய நோக்கத்துக்கு அது பண்ணையை அந்த நெட்டுகள் எடுத்து கயிறுகள் எடுத்து அந்த பண்ணையை ஃபுல்லாக அமைப்பதற்கு ஒரு 3.5 லட்சம் மாதிரி முடியும்.
ஆம், இவர் சொல்றாருன்னு சொன்னா 3.5 லட்சம். இந்த 3.5 லட்சத்தின் ஊடாகவே ஒரு பண்ணை அமைத்து விட முடியும். அப்படி அமைத்து விடுவோமானால் அதன் பிறகு அந்த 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 சாதாரண ஒருக்கா விலை நெட்டெல்லாம் போட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அது எத்தனை போகத்துக்கு உங்களுக்கு பாதுகாக்க முடியும்?
அதாவது வந்து அட்டைக்கு நாங்கள் விலை சொல்லையில், அதுக்கு போடுற அட்டைக்கு விலை சொல்லையில், ஆனால் அந்த நெட்டை வந்து நாங்கள் ஒரு 3 போகத்துக்கு திரும்ப திரும்ப பாவிக்கலாம்.
ரைட். என்னன்னு சொன்னா 3.5 லட்சம் ரூபாய் நெட்டை நாங்கள் பாவிச்சோம்னா 3 போகத்துக்கு அவர் தொடர்ச்சியான முறையில அந்த நெற்றையே பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி பாவிக்கக்கூடிய எந்த வகையான கடலட்டை நீங்க பயன்படுத்துறீங்க இப்ப வளர்ப்புக்கு?
நாங்கள் வளர்ப்புக்கு நாங்கள் இப்போ எடுக்கிறது வெள்ளை அட்டை தான் எடுக்கிறோம் நாங்கள். கடல் அட்டை, கடல் அட்டை, வெள்ளை அட்டை.
ஆம், உங்களுக்கு முன்கூட்டியே குறிப்பிட்டிருக்கும் வெள்ளட்டை என்று, கடலட்டையில வெள்ளட்டை என்று குறிப்பிட்டிருக்கும். அந்த வெள்ளட்டை தான் இன்றைக்கு உலக சந்தையில மிக பெருமதியான ஒரு அட்டையாக இருக்கிறது. குறைந்தது இப்ப சாதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா 10 சைஸ் என்று சொன்னா அது 80,000 90,000 போற அளவுக்கு மிக பெருமதியான ஒரு வளர்ப்பு அட்டையாக அமைஞ்சிருக்குது இந்த வெள்ளட்டை என்றதுதான். அப்ப இந்த வெள்ளட்டையை நீங்க எங்க கொள்வனவு செய்கிறீங்க?
வெள்ளை அட்டையை நாங்கள் கொள்வனம் செய்கிற இடம் வந்து யாழ்ப்பாணத்துக்கு அநேகமாக அகல கடல் வழியை அதை பிடிக்கிறார்கள்ட்ட நாங்கள் வேண்டிக்கணும் வந்து இந்த களக்கடலில் இதை நாங்கள் செய்வோம்.
என்னன்னு சொன்னா இவங்க குளியாரர்கிட்ட அட்டைகளை வேண்டி கொண்டு வந்துதான் இவங்க வளர்ப்பட்டையாக வளர்க்கிறாங்க. அந்த குளியாரர்கிட்ட எவ்வளவு பெருமதி, அதாவது இப்ப சாதாரண ஒரு அட்டை என்ன விலை என்றதை குறிப்பிட இயலுமா?
அது வந்து இப்போ அட்டை வாரதை பொறுத்து விலைகள் மாறுபடும், மற்ற சைஸை பொறுத்தும் மாறுபடும், சைஸை பொறுத்தும் மாறுபடும். அட்டை கூடுதலாக வந்தது என்று சொன்னால் அது 50ல இருந்து 150 ரூபா வரைக்கும் அது பெறுமதியாக இருக்கும். இல்லை அட்டை வராத நேரங்களில் என்று சொன்னால் அது 150 ரூபாயிலிருந்து 350 ரூபா வரைக்கும், இல்லை சில நேரம் 400 ரூபா வரைக்கும் அந்த குஞ்சுகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டி வரும்.
ஆம், இப்ப இவர் சொல்றேன்னு சொன்னா அட்டை அதிக அளவு வந்தா அது 150 ரூபா மட்டும், அதாவது 50ல இருந்து 150 ரூபா மட்டும் எடுக்கலாம். அதே போல அட்டைகள் குறைவாக வந்தால் அவர்கள்ட்ட 300 ரூபா, 250 ரூபா, 350 ரூபா வரையும் எடுக்கலாம் என்று சொல்றார். இவ்வளவு அட்டைக்கு இப்ப சாதாரணமா 350 ரூபா அட்டை என்ற இதையெல்லாம் எடுத்து உங்களுக்கு லாபம் ஈட்டக்கூடிய மாதிரி இருக்குமா?
அதில் எங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு நாங்கள் ஒரு 5000 அட்டையை விட்டு தொழில் செய்வோமாக இருந்தால் அது எங்களுக்கு ஒரு 900, 850 ரூபா, 600 ரூபாயில, 500 ரூபாயிலிருந்து 900, 1000 வரைக்கும் அது போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதே நேரத்தில் கால சூழ்நிலையால் அழிஞ்சு போச்சுன்னு சொன்னால் அது எங்களுக்கு கைக்கு கிட்டாமலும் போயிடும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அது எங்களுக்கு செலவழிச்சதை விட அதிக லாபத்தை தரக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
ஆம், என்னென்னு சொன்னா முதலீடு போற்றுறதுக்கு பல மடங்கான லாபத்தை தரக்கூடிய இருக்கும். ஆனா கால சூழ்நிலை என்று அவர் குறிப்பிடுறது என்ன சொன்னா பாதுகாப்பு முயற்சி. இந்த பாதுகாப்பு முயற்சி தான் மிக முக்கியமானது.
பாதுகாப்பு.
உங்களோட முயற்சி சரியான முறையில பாதுகாப்பீங்களா இருந்தா அட்டைக்கு உணவளிக்க தேவையில்லை, எதுவுமே செய்ய தேவையில்லை. பாதுகாப்பு முயற்சியை சரியா வச்சுன்னா சரியான லாபத்தை ஈட்டும். அதே வகையில இவர் பார்க்க போனோம்னு சொன்னா இந்த நெட்டு ஒரு தடவை அடைச்சிருந்தா பல முறை பாவிக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்.
அதே போல நாங்க அவற்றை செலவுகள் இவ்வளவு குறிப்பிட்ட செலவுகள் இவ்வளவுதான் என்று சொல்லியிருக்கிறார். கடலில் புதைந்து கிடக்கும் பொக்கிஷமான கடலட்டை பண்ணை எப்படி உருவாக்குவது என்பதற்காக சைட் செலெக்ஷன், பொசிஷன் எப்படி எடுப்பது, கடலட்டை பண்ணை எப்படி உருவாக்குவது என்பதையெல்லாம் உங்கள் முன் கொண்டு வந்திருக்கின்றோம். தனிநபராகவோ சரி, குழுவாகவோ சரி, நிறுவன ரீதியாகவோ சரி, இணைந்து உங்கள் செயற்பாடுகளை முன்னெடுத்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற ஈழக்கடல் ராஜா முன் கடல் அட்டை பண்ணை எப்படி உருவாக்குவது என்பதை உங்கள் முன் கொண்டு வந்திருக்கின்றோம். நன்றி.